Welcome to Muthukumar TNPSC YouTube channel. நீங்கள் இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வந்து நம்ம சிலபஸ் வைஸ் போயிட்டுருக்கோம்ல, அதில் 10th சாப்டரில் சைவ சமயம் பற்றி எல்லாத்தையும் வந்து நான் சொல்லியிருப்பேன். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர் இவங்க எல்லாத்த பற்றியும் முடிச்சாச்சு. 10th chapter remaining இன்னும் இருக்கிறது குலசேகர ஆழ்வார், ஆண்டாள் பற்றி, அப்புறம் சீத்தலை சாத்தனார் அவங்க எல்லாரும் வருவாங்க. இப்போ குலசேகர ஆழ்வார், ஆண்டாள் இவங்க எதில் வருவாங்க அப்படின்னா வைணவ சமயத்தில் வருவாங்க. அப்போ நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வைணவத்துக்கும் தமிழுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது அப்படின்றது தான் வைணவமும் தமிழும் அல்லது வைணவ சமயம். வைணவ சமயத்தோட முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா விஷ்ணு அல்லது திருமால். வைணவ கடவுளை போற்றி பாடுவது மங்களாசாசனம் செய்தல் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மங்களாசாசனம் பாடியவர்கள் ஆழ்வார்கள். இறைவனின் திருவடியில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டனர். இறைவனோட திருவடியில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. ஆழ்வார்கள் 12 பேர். ஆழ்வார்கள் 12 பேரின் பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தம்னு எதை சொல்றாங்கன்னா ஆழ்வார்கள் 12 பேரின் பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். இதற்கு உரை எழுதியவர் பெரியவாச்சான் பிள்ளை. இவரை வியாக்கான சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூலோட வேறு பெயர், 4000 திவ்ய பிரபந்தத்தின் வேறு பெயர் தீந்தமிழ் பனுவல். செய்யுள் நூல். பனுவல் அப்படின்னாவே செய்யுள் நூல்னு சொல்லுவாங்க. தீந்தமிழ் பனுவல், அருந்தமிழ் பனுவல், தமிழ் மறை, திராவிட சாகரம், இது எல்லாம் அதோட வேறு பெயர்கள். 12 ஆழ்வார்கள் பற்றி இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். நமக்கு சிலபஸில் வந்து குலசேகர ஆழ்வார், ஆண்டாள் பற்றி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்கூல் புக்ஸில் மீதி இருக்க ஆழ்வார்கள் ஒரு சில பேர் வருவாங்க. அதனால நம்ம 12 ஆழ்வார்களும் யாருன்னு சொல்லி பார்த்துடலாம். 12 ஆழ்வார்களில் ஃபஸ்ட்டு பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வாரோட நூல் வந்து முதலாம் திருவந்தாதி அல்லது முதல் திருவந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. மேற்கண்ட மூவரும் முதல் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுவர். இவர்கள் மூவரும் சந்தித்த இடம் திருக்கோவிலூர். திருமழிசை ஆழ்வார். இவரோட நூல் வந்து நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். இதுதான். வேறு பெயர் வந்து என்ன அப்படின்னா சக்கரத்தாழ்வார். திருமழிசை ஆழ்வாரோட வேறு பெயர் சக்கரத்தாழ்வார், பக்தி சாகரர், திராவிட ஆச்சாரியார்னு சொல்லுவாங்க. அடுத்தது பெரியாழ்வார். பெரியாழ்வாரோட நூல் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. இவரோட இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவரோட வேறு பெயர் என்னன்னா பட்டர்பிரான், வேயர்கோன், கிளியறுத்த ஆழ்வார்னு சொல்லுவாங்க. பிள்ளை தமிழின் முன்னோடி பெரியாழ்வார் அப்படின்னா பிள்ளை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் பெரியாழ்வார்.
தமிழ் இலக்கியத்தில் மிக பழைய தாலாட்டு பாடலாக கருதப்படுவது இவர் எழுதிய மாணிக்கங்கட்டி அப்படிங்கிற பத்து பாட்டு தான் தமிழில் வந்த மிக பழைய தாலாட்டு பாடலாக கருதப்படுகிறது. அடுத்தது ஆண்டாள். ஆண்டாள் சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க ஆண்டாள் பற்றி, இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆண்டாளோட நூல் திருமொழி அல்லது நாச்சியார் திருமொழி, திருப்பாவை, இந்த ரெண்டு நூல் தான். இவரோட ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவங்களோட ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். காலம் 8ஆம் நூற்றாண்டு. பூமகள் அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள். பெரியாழ்வார் இவருக்கு இட்ட பெயர் என்னன்னா கோதை. இவங்களோட வேறு பெயர் என்னன்னா சூடி கொடுத்த சுடர்கொடி, வைணவம் தந்த செல்வி, நாச்சியார். இதுதான் திருப்பாவை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன். இது 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாவது பிரபந்தமாக உள்ளது. வேறு பெயர் பாவை பாட்டுன்னு சொல்லுவாங்க. பாவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டது திருப்பாவை. வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் திருப்பாவை என ராமானுஜர் வந்து கூறுகிறார். இவரின் திருப்பாவை ஆர்வத்தால் திருப்பாவை ஜீயர் அப்படின்னு சொல்றாங்க. யாரா அப்படின்னா ராமானுஜரை. வைணவத்தின் வளர்ப்பு தாய் என அழைக்கப்படுபவர் ராமானுஜர். ஆண்டாள் திருமாலை மணம் செய்வதாக கனவு கண்டு பாடிய வாரணம் ஆயிரம் என்ற பாடல் இன்றும் தென்கலை வைணவர்களின் திருமணத்தின் போது தவறாமல் பாடப்படுகிறது. இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். இவங்களோட பாடலோட ஒரு சில லைன் முக்கியமான தொடர்கள். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்து இருக்குமோ மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் காயுடை நெல்லோடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவுள் அமைத்து. இதுதான் ஆண்டாள் பற்றின இன்ஃபர்மேஷன். அடுத்தது திருப்பாணாழ்வார் பற்றி பார்க்க போகிறோம். அவரோட நூல் வந்து அமலாதிபிரான் அப்படிங்கிறது அவரோட நூல். அடுத்தது நம்மாழ்வார். நம்மாழ்வாரோட நூல் வந்து திருவாய்மொழி, திரு ஆசிரியம், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. இவை 4 நூல்களும் வேதங்களின் சாரம் என அழைக்கப்படுகிறது. இவர் பிறந்த ஊர் குருகூர், தற்போது ஆழ்வார் திருநகரி என அழைக்கப்படுகிறது. இவரோட வேறு பெயர் சடகோபன், பராங்குஷன், தமிழ் வேதம் செய்த மாறன், குருகை காவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாய்மொழியோட வேறு பெயர் திராவிட வேதம், தமிழ்மறை ஆயிரம். அடுத்தது மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வாரோட நூல் கன்னிநூல் சிறுதாம்பு. திருமாலை பாடாமல் தம் குருவான நம்மாழ்வாரையே பாடியவர். அடுத்தது திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் யாருன்னா ஆசுகவி, மதுரகவி, வித்தாரகவி, சித்திரகவி இது எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குறவர் தான் திருமங்கை ஆழ்வார். இவரோட நூல் வந்து பெரிய திருமடல், சிறிய திருமடல், குறுந்தாண்டகம், நெடுந்தாண்டகம், பெரிய திருமொழி, திருஎழுங்கூற்றிருக்கை.
இந்த திருஎழுங்கூற்றிருக்கை அப்படிங்கிறது வந்து சொல்லணியில் அமைத்து பாடப்பட்டது. திருமங்கை ஆழ்வாரோட இயற்பெயர் கலியன். இவரோட வேறு பெயர் கலிநாடான், கலிகன்றி, அருள்மாரி, மங்கையர் கோன், கோன்னா அரசன், மங்கையர் வேந்தன். மடல் என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவர் வந்து திருமங்கை ஆழ்வார். திருடனாக இருந்து ஆழ்வாராக மாறியவர் திருமங்கை ஆழ்வார். தொண்டரடி பொடி ஆழ்வார். இவரோட நூல் வந்து திருமாலை திருப்பள்ளி எழுச்சி. இவரோட இயற்பெயர் விப்பி நாராயணன். அடுத்தது குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரும் நம்மளோட சிலபஸில் கொடுத்துருக்காங்க, அதனால இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. இவரோட நூல் வந்து பெருமாள் திருமொழி. இது வந்து 105 பாசுரம் கொண்டது. சேரநாட்டு மன்னன் மரபில் வந்த ஆழ்வார். ராமபிரானிடம் பக்தி மிகுதியாக பெற்றதால் இப்பெயர் பெற்றார். ஊர் வந்து திருவஞ்சிக்களம், சேரநாடு. காலம் 9ஆம் நூற்றாண்டு. 4000 திவ்ய பிரபந்தத்தில் இவரது பாடல்கள் முதல் 1000த்தில் உள்ளது. இவரோட வேறு பெயர் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. இவர் வடமொழியில் இயற்றிய நூல் முகுந்த மாலை. இவர் திருவரங்கத்தில் 3வது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகர வீதி என்று பெயர். இவர் எழுதிய மிகப்பெரிய தாலாட்டு பாடலாக தற்போது கிடைத்திருப்பது மன்னுப்புகழ் என்ற 10 பாட்டு. திருவேங்கடமலையில் ஏதேனும் ஒரு பொருளாக இருக்க ஆசைப்பட்டவர் இவர். அடுத்தது சும்மா ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி, ஆழ்வார்களை தொடர்ந்து வைணவம் வளர்த்தவர்கள் ஆச்சாரியார்கள். வைணவ முதல் ஆச்சாரியார் நாதமுனி, வைணவ இறுதி ஆச்சாரியார் மணவாள மாமுனி. இவ்வளோதான் ஆழ்வார்கள். வைணவம் பற்றினது, அந்த 12 ஆழ்வார்கள் பற்றினது. சீராபுராணம். இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகத்தின் சீரிய வரலாற்றை கூறும் நூல் சீராபுராணம். சீரத் என்ற அரபு சொல்லே சீரா எனப்படுகிறது. சீரா வாழ்க்கை, புராணம் வரலாறு. சீராபுராணம் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு. இந்த நூல் வந்து 3 காண்டத்தையும் 92 படலங்களையும் 5027 விருத்தப்பாக்களையும் கொண்டது. இந்நூல் வந்து 3 காண்டம். என்னென்ன காண்டம்? விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. மேற்கண்ட மூன்றும் முறையே அந்த 3 காண்டங்களோட எப்படி சொல்லுவாங்க வேறு பெயர்கள் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. பிறப்பியர் காண்டம், விலாத்தத்து காண்டம், பிறப்பியர் காண்டம் பிறப்பு பற்றி கூறுறது. நுபுவத்து காண்டம் செம்பொருட்காண்டம் தீர்க்க தரிசனம் பற்றி கூறுறது. ஹிஜ்ரத்து காண்டம் செலவியர் காண்டம் இடம்பெயர்தல் பற்றி கூறுறது. இந்நூல் 92 படலங்களையும் 5027 விருத்தப்பாக்களையும் கொண்டது. ஆசிரியர் உமறுப்புலவர். இவரை ஆதரித்தவர் செய்கு அப்துல் காதிர் மரைக்காயர் என்ற வள்ளல் சீதக்காதி. இவரின் வேண்டுகோளின் பேரிலேயே உமறுப்புலவர் சீராபுராணம் இயற்றினார். இந்நூல் முற்றிலும் எழுதி முடியும் முன்பே சீதக்காதி இறந்துவிட்டபடியால் அபுல் காசிம் என்ற வள்ளல் உதவியுடன் சீராபுராணம் வந்து முடிவு பெற்றது. சீராபுராணத்தில் நபிகளின் வாழ்வு முற்றிலும் பாடி நிறைவு செய்யப்படவில்லை.
எனவே பனு அகமது மரைக்காயர் என்பவர் சின்னசீரா என்ற நூலை பாடி நபிகளின் வாழ்வை முற்றிலும் பாடி நிறைவு செய்தார். சின்னசீரா எத்தனை பாடல்களை உடையதுன்னா 2145 பாடல்கள். விடமீட்ட படலம் இடம்பெற்றுள்ள காண்டம் ஹிஜ்ரத்து காண்டம். பாந்தல் பன்னகம் ஊரகம் பனி அரவு இது எல்லாம் பாம்பை குறிக்கிற வேறு பெயர்கள். உமறுப்புலவர் பற்றி பார்க்கலாம். சீராபுராணத்தை எழுதினவர் உமறுப்புலவர். அவரோட ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம். காலம் 17ஆம் நூற்றாண்டு. தந்தை வந்து சேகு முகமது அணியார் அல்லது சேகு முதலியார். இவர் எட்டயபுர மன்னனின் அவைக்கள புலவராக விளங்கிய கடிகை முத்து புலவரோட மாணவர். இவர் படைப்பு சீராபுராணம், முதுமொழி மாலை, சீதக்காதி நொண்டி நாடகம். முதுமொழி மாலை வந்து 80 பாக்களை உடையது. புலி வசனித்த படலம் இடம்பெற்றுள்ள காண்டம் விழாத்தத்து காண்டம். அவ்வளோதான் உமறுப்புலவர் பற்றின இன்ஃபர்மேஷன். HA கிருஷ்ணப்பிள்ளை காலம் 1827 to 1900. இவரோட ஊர் திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு. பெற்றோர் சங்கர நாராயண பிள்ளை, தெய்வநாயகி அம்மை. ஹென்றி ஆல்பர்ட் என்பதன் சுருக்கமே HA அப்படிங்கிறது தான் ஹென்றி ஆல்பர்ட் அப்படிங்கிறதோட சுருக்கம். இவர் தந்தையிடம் தமிழ் இலக்கியங்களையும் மாணிக்கவாசக தேவரிடம் இலக்கணங்களையும் பிலவன ஜோதிடரிடம் வடமொழியையும் கற்றார். வைணவராக பிறந்து வளர்ந்து தன் 30ஆம் வயதில் கிறிஸ்தவராக மாறிய தமிழ் புலவர். சாயர்புர பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் HA கிருஷ்ணப்பிள்ளை. இவர் படைப்பு இரட்சணிய யாத்ரீகம். இது வந்து ஜான் பனியன் என்ற ஆசிரியர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. அடுத்தது இரட்சணிய மனோகரம். கிறிஸ்துவர்களோட தேவாரம் என அழைக்கப்படுவது இரட்சணிய மனோகரம். இரட்சணிய சமய நிர்ணயம், இரட்சணிய குரல், இரட்சணிய பாலபோதனை, போற்றி திருவகவல் இதெல்லாம் இவரோட படைப்புகள். இரட்சணிய குரல், இரட்சணிய பாலபோதனை இவர் எழுதியதாக சொல்லப்பெறும் இந்த நூல் வந்து இப்பொழுது வரைக்கும் கிடைக்கல. இரட்சண்யம் அப்படின்னா ஆன்ம ஈடேற்றம். இரட்சண்ய யாத்ரீகம் ஆன்ம ஈடேற்றத்தை விரும்புபவர் அல்லது இறைவனை நோக்கி செல்லும் பயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்சண்ய யாத்ரீகம் 5 பருவம், 47 படலம், 3776 பாடல்களை கொண்டது.
முத்தொள்ளாயிரம். ஆசிரியர் பெயர் வந்து தெரியாது இந்த நூலுக்கு. காலம் முத்தொள்ளாயிரம் நூலோட காலம் வந்து கிபி 5ற்கும் 8ற்கும் இடைப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரர், சோழர், பாண்டியர் என்னும் மூன்று வேந்தரையும் 3900 பாடல்களால் பாடப்பட்டதால் முத்தொள்ளாயிரம் என பெயர் பெற்றது. 900 பாடல்கள் கொண்டது. அது மாதிரி 3900 பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவேந்தரின் பெயரை குறிப்பிடாமல் மூன்று வேந்தரின் பொது பெயர்களால் குறிக்கப்படும் பொதுமை சிறப்பு இந்நூலில் காணப்படுகிறது.
என்னன்னா சேரர் அப்படின்னா கோதை, சோழன் அப்படின்னா செம்பியன், பாண்டியன் மாறன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்தொள்ளாயிரம் இது வந்து வெண்பாக்களால் ஆன நூல். இத்தொள்ளாயிரம் பாடலில் புறத்திரட்டு என்னும் நூல் மூலமாக 108 பாடல்களும் பழைய உரைநூல்கள் மூலமாக 22 பாடல்களும் நமக்கு தற்போது கிடைத்துள்ளது. கோக்கோதை நாடு என்பது சேர நாடு. வெள்ளம் தீப்பட்டது என அஞ்சியது புல், புல்னா பறவை. மார்போல எழுதும் எழுத்தாணி தந்தம். சிறந்த இலக்கிய நயமும் கற்பனை வளமும் மிக்க நூல் வந்து இந்த நூல்னு சொல்லியிருக்காங்க. சேர மன்னனின் அடையாள சின்னம் வில். 22 பாடல்கள், அந்த 108 பாடல்களில் 22 பாடல்கள் சேர மன்னனோடது. சோழன் அவனோட சின்னம் வந்து புலி, 29 பாடல்கள். பாண்டியன் அவரோட சின்னம் வந்து மீன், அதில் 56 பாடல்கள். கடவுள் வாழ்த்து ஒரு பாடல். அப்போ மொத்தம் 108 பாடல்கள். அந்த புறத்திரட்டு நூல்லேருந்து எடுத்த 108 பாடல்கள். எந்த மன்னனுக்கு எத்தனை பாடல்கள் அப்படின்னா சேரனுக்கு 22, சோழனுக்கு 29, பாண்டியனுக்கு 56.
மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா முத்துக்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.